ஓம் விநாயகா போற்றி. ஓம் பொல்லா பிள்ளையாரே போற்றி. ஓம் வக்ர விநாயகா போற்றி. வினை தீர்த்து அருளும் இறைவா போற்றி. முருகா, கந்தா, கடம்பா, கட்டுமலை ஆண்டவா, உன்னுடைய திருக்கோயிலின் காவலாக இந்த திருக்கோயிலுடைய வாசல்ல உன் அண்ணன் கணேசனை உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய என் பெருமான் முருகனுடைய திருவணி பணிந்து இங்க இருக்கக்கூடிய விநாயகர், அதாவது செல்லமுத்து விநாயகர் என்ற ஆதியில் பேர் செய்யப்பட்டு வக்ரகாளி என்றுடைய பாதத்துல இருக்கிறதுனால வக்ர விநாயகர் என்று பேர் எடுத்து அருள் பாவித்து வேண்டுவோர்களுக்கெல்லாம் வேண்டு வரத்தை வந்து என்னை பார்த்தாலே போதும் உன்னுடைய கஷ்டம் தீரும், வந்து என்னை சரணடைஞ்சாலே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தனை பண்ணி உன் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள்ல மாற்றங்களை உண்டாக்கி நீ நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு என்னால முடிந்த உதவியை செய்கிறேன் என்று அமர்ந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ வக்ர விநாயகர். இந்த வக்ர விநாயகரை வழிபாடு செய்யறவங்க வாழ்க்கையில திருமண தடங்கள், எப்படிப்பட்ட திருமண தடங்களா இருந்தாலும் அந்த தடங்கள் நீங்கி நல்ல நிம்மதி ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பை இங்க இருக்கக்கூடிய வக்ர விநாயகர் தரும். மலை போல 1000 கஷ்டங்கள் நம்மளை சூழ்ந்த பொழுதும் இங்க இருக்கக்கூடிய வக்ர விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தினந்தோறும் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இங்க இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் இருக்கார். அற்புதங்களை செய்யக்கூடிய விநாயகர், அற்புதங்களுக்கெல்லாம் அற்புதங்களை அள்ளி வந்து நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இல்லல்களை நீக்கி நல்லது செய்வதற்காக ராகு கேது ஆகிய சுப கிரகங்களை எல்லாம் அருகாமையில் வைத்துக் கொண்டு நல்லது செய்யக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான். செல்லமுத்து விநாயகர், நாகநாத விநாயகர், அருள்மிகு பொல்லா பிள்ளையார் இப்படின்னு 1000 பேர் படைத்து இந்த விநாயகர் பெருமான மனமாற வேண்டிக்கிறோம் அப்படின்னா நமக்கு பல பிரச்சனைகள் தீரும். திருமணமாகல நம்ம நாளைக்கு கல்யாண பிராப்தம் எனக்கு கைகூடி முடியாத அளவுக்கு தடை இருக்குது, வீடு வாசல்ல எந்த நிம்மதியும் கிடையாது, கற்ற மனக்கட்டு நல்லபடியா கிளம்ப மாட்டேங்குது, தொழில்ல தடையா இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கிடையாது, தேவையில்லாத பிரச்சனை, சண்டை, வம்பு, வழக்கு, எதை தின்னும் எனக்கு பித்தம் தீருங்கிற மாதிரி நான் எது மேலேயுமே நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி எந்த பிரச்சனை வந்திருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்த்து நல்லது செய்யக்கூடிய விநாயக பெருமானாக இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ வக்ர விநாயகர் இருக்கார். இந்த வக்ர விநாயகரை மனமாற வேண்டிக்கிறோம் அப்படின்னாலே அவருடைய அருள் நமக்கு கிடைத்து நம்மளுடைய வாழ்க்கையில செழிப்பான சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு இங்க இருக்கக்கூடிய வக்ர விநாயகர் பெரும் உதவி செய்வார். எத்தனை நோய்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, யாருமே நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே கைவிட்டாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய வக்ர விநாயகர் கைவிட மாட்டார். இங்க இருக்கக்கூடிய வக்ர விநாயகரை மனமாற வேண்டி, விநாயகா எனக்கு வேற யாரும் துணை கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில நான் தவறு செய்தோனோ சரி செய்தனோ நல்லது செய்தனோ கெட்ட செய்தனோ நான் யார், எனக்கு என்ன செய்திருந்தாலும் நீயே கதிங்கிற ஒரு மனப்பக்குவத்தோட இங்க இருக்கக்கூடிய வக்ர விநாயகரை மனமாற வேண்டி வழிபாடு செய்யற பட்சம் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடம், செய்வனை, சூழ்வினை, மந்திரம், மாயம், தந்திரம், தாந்திரிகம், ஏவல், திஷ்டி, இப்படி சொல்லுக்கடங்காத பிரச்சனைகள் அனைத்தையுமே நிவர்த்தனை செய்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர் பெருமான் இந்த விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானை முழு மனசோட நம்ம வேண்டிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேதனைகளை தீர்த்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய விநாயகரா இருப்பாரு.